வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மதுரை மட்டன் சுக்கா வறுவல் தான் செய்ய போகிறோம். நல்ல முறையில் ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்.
நம்ம 1 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கோம். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் அளவுக்கு பூண்டு, இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிராம் அளவுக்கு இஞ்சி, நெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு, நல்லெண்ணெய் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு, மிளகாத்தூள் வந்து ஒரு 20 கிராம் அளவுக்கு, மஞ்சப்பொடி வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு, முந்திரி வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். தேவையான சால்ட்டு, மல்லி, இதுதான் இதுக்கு தேவையான.
மட்டனெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி சுத்தமாக 2 தண்ணியில் வாஷ் பண்ணி தான் ரெடியாக வச்சுருக்கு.
மட்டன் வந்து நம்ம 1 கிலோ அளவுக்கு மட்டன் போட்டுக்குருவோம். நம்ம ஆயில் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் 150 கிராம் அளவுக்கு, மஞ்சப்பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்குறோம். மிளகாய்த்தூள் 20 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கோம். இஞ்சி 20 கிராம் அளவுக்கு சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவைக்கு சால்ட்டு. மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம மட்டன் வந்து நம்ம பார்த்தோன்னாக்கா வெறும் தனி கறியாக தான் பிரித்து வாங்கணும். அப்புறம் வெறும் தனி போன்லெஸ் இருந்தால் தான் வந்து மதுரை மட்டன் சுக்கா வந்து பண்ண முடியும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்தோன்னா நம்ம 1 லிட்டர் அளவுக்கு ஊற்றலாம். ஒரு 10 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சுருவோம். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்பீடாக வேகும். நம்மளுக்கு தண்ணி பூரா நல்லா கறியெல்லாம் வெந்து தண்ணி பூரா நல்லா சுண்டணும்.
கறி பாருங்க, பார்த்தீங்கன்னா இப்போ 20 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. பார்ப்போம், ஒரு 10 நிமிஷம் ரெடி ஆயிடணும், பார்ப்போம். அதே மாதிரி கறி எத்தனை நிமிஷத்தில் வேகுதுன்றதை நான் உங்களுக்கு மெசேஜ் போடுறேன். நம்மளுக்கு பாருங்கள், தண்ணியெல்லாம் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லாவே சுண்டி இருக்கு. பாருங்கள், சுற்றி காட்டுறேன். எவ்வளோ தண்ணி வச்சுருந்தோம், எவ்வளோ குறைச்சிருக்கு பாருங்கள். நம்ம பாருங்கள், தண்ணி கிண்ணியெல்லாம் வற்றி பாருங்கள், கறியெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. கறி பாருங்கள், நம்மளுக்கு அருமையாக நல்லா வெந்துருச்சு.
கறி வந்து நம்மளுக்கு 40 நிமிஷத்தில் வெந்திருக்குங்க. கறி நம்மளுக்கு இளங்குட்டின்றதுனால நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கின பூண்டும் நெய்யும் ஊற்றி இறக்கணும்னாக்கா நம்மளுக்கு அருமையாக மட்டன் சுக்கா வறுவல் ரெடி ஆயிரும்.
கறி பாருங்கள், நம்மளுக்கு அருமையாக வெந்துருச்சு. வெந்து வந்ததுக்கப்புறம் பூண்டை போட்டுக்கலாம். பாருங்கள், பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து முந்திரி போட்டுக்கலாம். நம்மளுக்கு மதுரை எண்ணெய் சுக்கா, மதுரை மட்டன் எண்ணெய் சுக்கா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, வந்து சும்மா மணக்குதுங்க. நம்ம நெய் 100 ml ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு மதுரை, நம்மளுக்கு முந்திரியும் பூண்டு ஃப்ளேவரும் சும்மா அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. அதுக்காக தான் போடுறோம். நம்மளுக்கு வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. மல்லி போட்டுக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கிறது. நம்மளுக்கு பாருங்கள், மதுரை மட்டன் சுக்கா. பாருங்க, மதுரை மட்டன் சுக்காவை பார்த்தாலே சும்மா கவர் ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
நம்ம மதுரை மட்டன் சுக்கா வந்து அதிகமாக ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். பாருங்கள், ரைஸும் மட்டனும் வச்சு நம்மளுக்கு சும்மா வேற லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
சின்ன லைக் பண்ணுங்க. சின்ன லைக்.